சென்னை மாநகரின் பல்வேறு பகுதிகளில் வைக்கப்பட்டிருந்த விநாயகர் சிலைகள் ஊர்வலமாக கொண்டு செல்லப்பட்டு கடலில் கரைக்கப்பட்டன. இதேபோன்று காஞ்சிபுரம், திருவள்ளூர், தூத்துக்குடி உள்ளிட்ட மாவட்டங்களிலும் விநாயகர் சிலைகள் ஊர்வலம் நடைபெற்றது.
விநாயகர் சதுர்த்தியின் போது மாவட்டந்தோறும் பல்வேறு இடங்களில் மிகப்பெரிய அளவிலான விநாயகர் சிலைகள் பிரதிஷ்டை செய்யப்பட்டு நாள்தோறும் வழிபாடு நடத்தப்பட்டு வந்தது. பூஜைகள் நிறைவடைந்த நிலையில் சென்னை மாநகரின் பல்வேறு பகுதிகளில் வைக்கப்பட்டிருந்த விநாயகர் சிலைகளை லாரி உள்ளிட்ட வாகனங்களில் வைக்கப்பட்டு விநாயகர் ஊர்வலம் நடைபெற்றது. ஊர்வலத்தின் முடிவில் சிலைகள் அனைத்தும் கடலில் கரைக்கப்பட்டன. காஞ்சிபுரம், செங்கல்பட்டு மாவட்டங்களிலும் பல்வேறு பகுதிகளில் வைத்து வழிபடப்பட்ட விநாயகர் சிலைகள் மாமல்லபுரம் கடலில் கரைக்கப்பட்டன. காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, உத்திரமேரூர், வாலாஜாபாத், மதுராந்தகம், சிங்கப்பெருமாள் கோவில், மறைமலை நகர், திருக்கழுக்குன்றம் ஆகிய பகுதிகளிலிருந்து ஏராளமான விநாயகர் சிலைகள் டிராக்டர், லாரிகள் மற்றும் மினி வேன்களில் வாத்தியங்கள் முழங்க ஊர்வலமாக கொண்டு செல்லப்பட்டு நீர்நிலைகளில் விசர்சனம் செய்யப்பட்டன. திருவள்ளூர் மாவட்டம் கும்மிடிப்பூண்டி, மீஞ்சூர், பொன்னேரி உள்ளிட்ட சுற்றுவட்டார பகுதிகளைச் சேர்ந்த பல்வேறு கிராமங்களில் விநாயகர் சதுர்த்தி தினத்தையொட்டி வைக்கப்பட்டிருந்த 500க்கும் மேற்பட்ட விநாயகர் சிலைகள் மேலதாளங்கள் முழங்க ஊர்வலமாக கொண்டு செல்லப்பட்டன. பின்னர் இந்த சிலைகள் அனைத்தும் பழவேற்காடு கடலில் கரைக்கப்பட்டன. இதேபோன்று தூத்துக்குடியின் பல்வேறு பகுதிகளிலும் வைக்கப்பட்டிருந்த விநாயகர் சிலைகள் தபசு மண்டப பகுதிக்கு கொண்டு வரப்பட்டன. அங்கிருந்து 45 விநாயகர் சிலைகள் ஊர்வலமாக எடுத்துச் செல்லப்பட்டன. இதில் மேளதாளங்கள் முழங்க நடனம் ஆடியபடி இளைஞர்கள், பக்தர்கள் ஊர்வலமாக சென்றனர். நகரின் முக்கிய வீதிகள் வழியாக விநாயகர் சிலைகள் ஊர்வலமாக எடுத்துச் செல்லப்பட்டு அங்குள்ள திரேஸ்புரம் சங்குமுக கடற்கரையில் கரைக்கப்பட்டன. விநாயகர் சிலைகள் ஊர்வலத்தை முன்னிட்டு காவல்துறையினர் குவிக்கப்பட்டு பலத்த பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருந்தன.